இன்றைய ஆன்மீக தகவல்ல ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். நம்ம சாஸ்திரத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்ட விஷயங்கள்லாம் மருவி இன்னைக்கு ரொம்ப ஈஸியா மாறி கொடுத்து. சரி, இந்த பிறவியினுடைய ரகசியங்கள் என்ன, இந்த பிறவியில நம்ம படக்கூடிய விஷயங்கள் என்ன, நிறைய பேர் இன்னைக்கு நம்ம கிட்ட சொல்றது என்ன அப்படின்னு பார்த்துட்டேன்னா, நான் நிறைய பிராயச்சித்தம் பண்ணிட்டேன், நிறைய பரிகாரங்கள் பண்ணிட்டேன், நிறைய தெய்வ வழிபாடு பண்ணிட்டேன், இருப்பினும் எனக்கு எதுவுமே நடக்கலையே அப்படிங்கிற கவலைகள் நிறைய பேர் கொள்றது நம்ம பார்த்துட்டு இருப்போம். இன்னைக்கு இதை முழுமையாக ஒரு அலாசி பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்னைக்கு பிறவியின் ரகசியத்தை பத்தி நம்ம சாஸ்திரத்துல எப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்துட்டோம்னா, 4 விதமான பிறப்புகளை பற்றி ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. சரி, என்ன அப்படின்றத பார்க்க போறோம் நம்ம. முதல் விஷயம் சாராயுதம் அப்படின்னு சொல்றது. சாராயுஜம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த சாராயுஜம்னா என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா, பைக்குள் கட்டுப்படுத்தி வைக்கக்கூடிய ஜீவராசி. உதாரணமா பார்த்துட்டோம்னா, நம்மெல்லாம் இந்த பைக்குள்ள வச்சு பிறந்திருக்கோம், கர்ப்பப்பைன்னு சொல்லுவா இல்லையா? அந்த கர்ப்பப்பையினால இருக்கக்கூடிய ஒரு ஜீவராசிகளுக்கு சாராயுஜம் அப்படின்னு பேரு. அடுத்தது பார்த்துட்டோம்னா அண்டஜம் அப்படின்னு சொல்லுவா. இந்த அண்டஜம்னா என்ன அப்படின்னா, முட்டையிலிருந்து வரக்கூடிய பிறவிகளுக்கு பேரு அண்டஜம் அப்படின்னு பேரு. முட்டையிலிருந்து வரக்கூடிய பிறவிகள்லாம் யார் பார்த்துட்டோம்னா பட்சிகள்லாம் பண்ணுவாமா. பெருமாள்யமான சில மிருகங்கள்லாம் பார்த்துட்டோம்னா முட்டையிடக்கூடிய சொரூபங்கள் கூடுது. இதுக்கு வந்து அண்டஜம் அப்படின்னு பேரு. அடுத்தது பார்த்துட்டோம்னா ஸ்வேதஜம் அப்படின்னு சொல்லுவா. அதாவது வியர்வையிலிருந்து வரக்கூடிய சில ஜீவராசிகள்னு சொல்றது. உதாரணமா பார்த்துட்டோம்னா பேன் எல்லாம் பார்த்துட்டோம்னா ஸ்வேதஜத்திலிருந்து பிறக்கக்கூடிய ஒரு பிறவி அப்படின்னு சொல்ல முடியும். அடுத்தது பார்த்துட்டோம்னா உத்பிஜம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த உத்பிஜம்னா என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா, வித்து நின்று உண்டாகும் மரம், செடி, கொடி. இது வந்து விதைகள்னால உண்டாகிறது இல்லையா? ஒரு விதையை போடுறோம், அந்த விதைகள்னால வரக்கூடியது. பாருங்க, 4 விதமான பிறவிகளை பற்றி ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. 4 விதமான ஜீவராசிகள். ஒன்னு சாராயுஜம் அப்படின்னு பேரு, இன்னொன்னு அண்டஜம் அப்படின்னு பேரு, இன்னொன்னு வேதஜம் அப்படின்னு பேரு, இன்னொன்னு உத்பிஜம் அப்படின்னு பேரு. இந்த 4 பிறவிகளை பத்தி ரொம்ப அழகா சொல்லப்பட்ட நமக்கு இந்த 4 பிறவிகள்ல நம்ம கஷ்டப்படக்கூடியது எதனால வந்தது, எதனால நம்ம பரிகாரங்கள் பண்ணியும் வழிபாடு பண்ணியும் நமக்கு மாற்றங்கள் ஏற்படலை, இதுல என்ன பாப கர்மங்கள் அப்படின்றத ரொம்ப அழகா நம்ம சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கு. அதை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். நம்ம இப்ப இந்த 4 வகையான பிறவிகள் நம்ம வந்து பார்த்தாச்சு. சரி, இந்த 4 வகையான பிறவிகளை இப்ப மனிதருடைய பிறவியை நம்ம பார்க்க வரோம். இந்த மனிதருடைய பிறவிகள்ல, இந்த மனிதர்கள்லாம் பிறந்த பிறவிகள்ல 3 விதமான கர்மாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. என்னென்ன கர்மாக்கள் என்ன விதமான பலன்களை கொடுக்க போறதுங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஒண்ணு வந்து பிராரப்த கர்மா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, பிராரப்த கர்மானா என்ன? நம்ம முன்னோர்கள் செய்த விஷயங்களுக்காக நாம் அனுபவிக்கக்கூடியது பிராரப்த கர்மா அப்படின்னு சொல்லக்கூடியது. பார்த்துட்டோம்னா முன்னோர்கள் செய்த வினைக்கு பிராரப்த கர்மா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது ஆகாமிய கர்மா அப்படின்னு சொல்றது. இந்த ஆகாமிய கர்மானா என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா இப்ப நம்ம செய்யக்கூடிய விஷயங்களுக்கு ஆகாமிய கர்மா அப்படின்னு சொல்றது. இப்ப நம்ம செய்யக்கூடிய சில தவறுகள், ஒரு சின்ன தவறு பண்ணிட்டோம், அதனால ஏற்படக்கூடியதற்காக ஆகாமிய கர்மா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தது பார்த்துட்டா சஞ்சித கர்மா அப்படின்னு சொல்றது. சஞ்சித கர்மானா என்னன்னா பல பிறவிகள்ல செய்த பாபங்களுக்காக சஞ்சித கர்மா அப்படிங்கிற கர்மா வரப்பட்டிருக்கிறது. அதனால்தான் மந்திர சாஸ்திரங்களை சொல்லும் பொழுது பார்த்துட்டா பிராரப்த கர்மனோ பாப நிவர்த்தேக, பிராரப்த கர்மணத்துல இருக்கக்கூடிய பாபங்கள் நிவர்த்தியாகணும் அப்படின்னு சொல்லப்படுறா. ஆகாமிய கர்மனோ பாப நிவர்த்திய, ஆகாமியத்துல இப்ப இருக்கக்கூடிய பாபங்கள் நிவர்த்தி ஆகணும்னு சொல்றா. சஞ்சித கர்ம பாபக நிவர்த்தேன, சஞ்சித கர்மால இருக்கக்கூடிய பாபங்களும் நிவர்த்தி ஆகணும்னு சொல்றா. சோ இப்ப பிராரப்த கர்மா, ஆகாமிய கர்மா, சஞ்சித கர்மாங்கிற மூன்று கர்மாக்களை பத்தி நம்ம தெரிஞ்சுட்டோம். பிராராப்திய கர்மால பார்த்துட்டோம்னா நம்ம பெரியவங்க பண்ணக்கூடிய சில தப்புகள்னால வர்றது. சரி, நீங்க ஒரு ஜோதிடர்கிட்ட நீங்க போயிட்டு உங்க ஜாதகத்தை பார்த்துட்டா, அந்த ஜாதகத்தை பார்த்து பரிகாரம் பண்ணிவிட்டா, இந்த பரிகாரம் பண்ண உடனே நீங்க வந்து பிராரப்த கர்மம் எனக்கு வந்து பித்ரு தோஷம் இருக்குன்னு சொல்லிட்டா நான் அதுக்கு உண்டான பரிகாரம் நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவேன். அடுத்தது பார்த்துட்டோம்னா ஆகாமிய கர்மா திருப்பி உங்களுக்கு பிரச்சனையை ஆரம்பிச்சுடும். இந்த ஆகாமிய கர்மானா என்ன? செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வினைகள், நீங்க செய்யக்கூடிய பாபங்கள், நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பிரச்சனைகளை ஆரம்பிச்சிடுறது. இந்த ஆகாமிய கர்மாக்கும் பரிகாரம் பண்ணிட்டா சஞ்சித கர்மாங்கிற கர்ம பாபங்கள் உங்களை தொடர்ந்துடுறது. இதுதான் உண்மை. அதனால தான் இந்த ஜோதிஷ சாஸ்திரங்கள்ல சிலர் பிராயஷ்சித்தம் சொல்லியும் நமக்கு நடக்கிறது கிடையாது. அப்படியே நீங்க பிராயஷ்சித்தம் பண்ணாலும் இந்த முதல் கர்ம வினைக்காக பண்ணிடுவேல், அடுத்தடுத்து வரக்கூடிய கர்ம வினைக்காக நம்ம பண்றதை நிறுத்தின்னு இருக்கோம், நம்ம பண்றது கிடையாது. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு கேட்டுட்டோம்னா நம்ம பண்ணினது மூன்று பாபங்களாக நம்மளுடைய சாஸ்திரங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த மூன்று பாபங்களையும் சரியாக ஜோதிடர் கொடுத்து ஆராய்ந்து நான் எந்த கர்ம வினைக்காக நான் பண்ணிக்கணும், எந்த விஷயம் எனக்கு தடை விடுறது, இந்த விஷயத்துக்காக நான் என்ன பண்ணணும், செலவுகள்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னா இந்த விஷயங்கள்லாம் பூர்ணமா நம்ம பண்ண முடியாது. ஏன்னா சில ஆலயங்களுக்கு போயாகணும், சில வழிபாடு முறைகளை சரியாக நீங்க செய்யணும். அப்படி செய்யும் பொழுது இந்த மூன்று விஷயங்கள் இருக்கக்கூடிய நமது பாவங்கள் நிவர்த்தி ஆகும்னு சொல்லிட்டு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. சரி, இந்த மூன்று விஷயங்களுக்கு உண்டான தெய்வம் யாரு, யார வழிபட்டா நம்மளுக்கு இது நிவர்த்தி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு.
மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன்விரை ஆட்களுக்கு கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிழ்ந்து உமை போற்றி செய்ய செய்ய போட்டு என்னும் கைதான் நெகிழவிடேன் உடையானே எம கண்டுகொள்ளேன் சிவம் என்னும் நாமம் தமக்கே உடைய செம்மேனியம்மான் அவனினை ஆட்கொண்டு அழித்திடுவாகில் அவந்தனையான் பவனெனும் நாமம் பிடித்து திருந்து பன்னாழொழித்து ஒளியானென்று எதிர்படுமே சிவமே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது சிவம் என்னும் நாமம் தமக்கே உடைய செம்மேனியம்மானா அவன் என்னை ஆட்கொண்டு அழித்திடுவாய். இறைவனை தவிர யாரும் என்னை அழிக்கக்கூடாது, இறைவன் தான் என்னை அழிக்கணும், வேற நான் எந்த பிராரப்த கர்மா பண்ணியிருந்தாலும் என்னை அழிக்கப்படாதுன்னு மந்திரம் ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. ஆக நம்ம சதாகாலம் சிவஸ்மரணை பண்றோம். இந்த ஜாதக ரீதியா முதல்ல இது எனக்கு நடந்திருக்கு, எனக்கு நடக்கலை, இந்த பிராயஸ்தம் பண்ண நான் தெய்வத்தை கும்பிட்ட நடக்கலைன்ற விஷயத்தை விட நீங்க சரியா பிராயஸ்தம் பண்ணிட்டலா, இந்தந்த கர்மாக்களுக்கு நீங்க சரியான முயற்சிகள் பண்றலான்னு பார்த்து ஆராய்ந்து அதன் பிரகாரம் செயல்படும் பொழுது நமக்கு வெற்றி என்பது உறுதிங்கிறதுல சந்தேகமே கிடையாதுன்றது சாஸ்திரம் சொல்லியிருக்கு.